பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கும்பகோணத்தைச் சேர்ந்த M R Ganesh, M R Swaminathan இருவரும் சகோதரர்கள். தொழிலதிபர்களான இருவரும் ஹெலிகாப்டரிலேயே வலம் வந்ததால் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் என அழைக்கப்பட்டனர். கும்பகோணத்தில் விக்டரி ஃபைனான்ஸ் என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வந்தனர். தங்களுக்கு சொந்தமான நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தால் ஒரு வருடத்தில் இரட்டிப்பாக பணம் திருப்பி தரப்படும் என அறிவித்து வசதியானவர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்களிடம் நிதி வசூல் செய்து ஏமாற்றினர். பின்னர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து M R Ganesh, M R Swaminathan உள்ளிட்டோரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைது செய்தனர். தற்போது அவர்கள் ஜாமீனில் வெளியே உள்ளனர். இந்நிலையில் துபாயைச் சேர்ந்த முகமது யூசுப் சௌகத் அலி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் விக்டரி பினான்ஸ் நிறுவனத்தில் நிதி முதலீடு செய்தால் இரு மடங்காக திரும்ப தருவதாக உறுதியளித்தனர். இதனை நம்பி எனது மனைவி ரூபாய் பத்து கோடி முதலீடு செய்தார். பணத்தை திரும்ப கேட்டபோது கூடுதலாக ஒரு கோடி பெற்றனர். அதற்கு பதிலாக அவர்கள் அளித்த காசோலை வங்கியில் பணம் இல்லாமல் திரும்பியது. இது தொடர்பாக நாங்கள் புகார் அளித்த நிலையில் தஞ்சை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை. எனவே மோசடி செய்தவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திரும்ப வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தனர். இந்த வழக்கு நீதிபதி முரளிசங்கர் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழக அரசு மோசடியில் ஈடுபட்டவர்களின் சொத்துக்கள் மற்றும் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கில் இணைக்கும் நடவடிக்கையை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என வாதிட்டார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இதுவரை சொத்துக்களை வழக்கில் இணைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே இந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள், பணம் ஆகியவற்றை வழக்கில் இணைக்கும் நடவடிக்கையை தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலர் இரண்டு மாதங்களுக்குள் மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார்.